எங்களை சொல்வதெல்லாம் தளபதி முதலில் குடும்பத்தை பார்க்க வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக தொழிலை பார்க்க வேண்டும். தொழிலில் கிடைக்கும் வருமானத்தில் ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ எடுத்து உங்களால் முடிந்தால் மக்களுக்கு செலவு செய்யுங்கள். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு மேலேயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி அதுக்கு மேலேயும் தளபதி மேல் பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்க இவ்வளவு ரூபாய் செலவு பண்றாங்க, லட்சம் ரூபாய்லாம் செலவு பண்றாங்க, கொடி கம்பம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்றாங்க அப்படின்னா நானோ மற்றவங்களோ ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. இது முழுக்க முழுக்க பிரதீப், கௌதம், ரூபேஷ், வினோத் அவர்கள் தான் இதையெல்லாம் செலவு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், எல்லா இடத்திலையும் நலத்திட்ட வழங்க உதவிகளை வழங்குகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மழை நேரம், இங்க மழை பயங்கரமா இருக்கும்போது இங்க நான் வந்து நலத்திட்ட உதவி வழங்கறதுக்கு வந்திருந்தேன். இதே இடத்துல இதே ஸ்டேஜில் அன்னைக்கு இதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நலத்திட்ட உதவியை பிரதீப் அவர்களும் கௌதம் அவர்களும் செய்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா அந்த புயல் நேரத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இவங்க அந்த போட்டெல்லாம் விட்டு ஆளெல்லாம் இட்டுன்னு போயிட்டு வீட்டுல சேஃபாலாம் செஞ்ச ஒருத்தர் தான் கௌதம் அவர்களும் பிரதீப் அவர்கள், வினோத் அவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தளபதி பேர்ல ஏதாவது ஒண்ணு செய்யணும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தளபதி பேர்ல ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு தொண்டர்கள் தோழர்கள் இருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை எங்கள் தளபதி அவர்கள் எங்களுடைய தலைமை செயலகத்துல கொடியேற்றினாரு. அதுக்கு அடுத்தபடியாக இங்க நான் வந்து கொடியேத்துறேன். இதுதான் முதல் முதல்ல நான் இங்க வந்து கொடியேத்துறது. எனக்கு அது ஒரு மிக சந்தோஷம். இதற்கு அடுத்தபடியாக ரெண்டு மூணு இடத்துல இன்னைக்கு எப்படி பார்த்தாலும் எல்லா இடத்துலையுமே கொடியேற்றணும்னாங்க. நான் தளபதி எங்களுடைய தளபதி அவர்களுடைய அறிவுறுத்தல் என்ன என்று சொன்னால், எக்காரணத்தை கொண்டும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்க